ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best friends. இன்றைக்கி நம்ம வீட்டில் கேழ்வரகு, பாசிப்பருப்பு, தேங்காய், வெல்லம் சேர்த்த கொழுக்கட்டை, ஸ்மைலி கொழுக்கட்டை செய்திருக்கேன். குழந்தைகளுக்காக தான் இந்த மாதிரி. இது நம்ம அஸ் யூஷுவல் நம்ம உருண்டையாகவும் கொழுக்கட்டையாகவும் செய்யலாம். எப்படி வேணாலும் நம்ம டிசைன் தான். இது குழந்தைங்களுக்காக இதை மாதிரி செஞ்சுருக்கேன். கொழுக்கட்டை நமக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாக்லேட்டை மிஞ்சக்கூடிய ஹெல்த்தும் அதை விட அதிகமானது. இதை செய்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, பண்டிகை காலத்துலேயும் கொடுங்க. ம மற்ற சாதாரண நாட்களில் கூட வாரத்தில் ஒரு நாள் இதை செய்து கொடுங்க. ரொம்ப ஈஸியான இது கொழுக்கட்டை தான், சீக்கிரம் செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம இப்போ வீடியோவில் எப்படி செய்கிறேன்னு உங்களோட நான் சமைச்சிக்கிட்டே ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக வச்சுங்க. வச்சுக்கிட்டு இது நம்ம குட்டீஸ் அவங்க தான் நிறையா இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் விரும்புகிறாங்க. உண்மைதான் அது. உணவுப் பொருளை சமைக்கிறத விட ப்ரெசன்டேஷன் தான் முக்கியம் அப்படின்னு அவங்க நமக்கு சொல்லித்தராங்க. நம்மளும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்மைலியை நம்ம ரெடி பண்ணிடுவோம். முந்திரி பருப்பு முடிஞ்சால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் எல்லா மாதிரியும் பிடிச்சி வச்சுருக்கேன், இதை மாதிரி மேலே வச்சுருக்கேன். இதை மாதிரி நீங்கள் நிறையா செஞ்சுக்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி பானையை அடுப்பில் வச்சிடலாம். உங்கள்கிட்ட இதுக்குன்னு தனியாக துணி இருந்தால் துணி போட்டு செய்யலாம். நான் வந்து வாழையில வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. நம்ம இப்போ கேழ்வரகு மாவு இதில் ஒரு கப் அளவு மாவு எடுத்துக்கிட்டேன். தண்ணி வந்து நம்ம அளவாக தான் ஊற்றணும், புட்டு அளவுக்கு தான் அவிக்க போகிறோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பிசைய போகிறோம். இதுக்கு தண்ணிலாம் அளவு சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து தெளித்து பக்குவமாக புட்டு லெவலுக்கு எடுத்துக்கணும். அதை அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும்.
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது போதும் நமக்கு. இந்த ஈரப்பதம் இந்த ஈரப்பதம் போதும். ரொம்ப பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. இப்படி அழுத்தி பிடிச்சோம்னா உடைச்சாலும் அடிப்போம். இந்த ஈரப்பதம் போதும். நம்ம நல்லா கெட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்கணும். அப்படியே நம்ம இந்த தண்ணி காஞ்சிட்ருக்கியா இட்லி பானையில் நம்ம இந்த மாவை தூவி விட்றோம். நடுவில் எப்படி தூவி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட துணி இருக்குது, வாழலை இல்லைன்னா துணியிலே நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் அழகாக செய்யலாம். நான் இதை வேக வச்சுட்டு அடுத்த வேலை ஒன்று செய்ய போகிறேன். இது வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாவு அளந்த கப்லேயே நான் ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுக்கிறேன். ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, அரை கப்பு பாசிப்பருப்பு. பக்கத்தில் நம்ம இதை பொன்னிறமாக வறுத்து எடுத்து அரைக்க போகிறோம். புட்டு நமக்கு வெந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அது ரெடி ஆகிடும். நான் நிறுத்திடுறேன். இப்போ நம்ம இதை பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் புட்டு வேகிறதுக்கு. அதுக்குள்ளே வெந்துடும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை எடுத்துடலாம். இப்போ நம்ம பச்சை பருப்பு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப நேரம் வேகத்தால் ஒரு நாலஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும். புட்டு மாவு வெந்துட்டு இருக்கும். வெந்து போச்சு. ஆஹா, போக அடிக்குது, நீராவி அடிக்குது. வெந்து போச்சு. நான் அடுப்பு நிறுத்திக்கிறேன். அடுப்பு நிறுத்திட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு சூடு ஆறுனதுக்கு அப்புறம் கூட நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் பறக்க பறக்க எடுத்து நம்ம கை சுட்டுக்க வேணாம். இதை அப்படியே ஆறட்டும். நம்ம பச்சை பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கிட்ட போகலாம். அடுப்பு நம்ம அந்த அடுப்பு நிறுத்திட்டோம். கேழ்வரகு போட்டு அது ஒரு நாலு நிமிஷம் மறுபடியும் நம்ம கொழுக்கட்டையாக பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பொன்னிறமாக நமக்கு வறுபட்டதும் நம்ம அடுப்பை நிறுத்தி இதை ஆற வச்சு மிக்சியில் அரைக்க போகிறோம். போதும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பொன்னிறம் போதும். நான் அடுப்பை நிறுத்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆயிலே எதுலையுமே எதுலேயுமே கிடையாது. அப்படியே தான் டேரெக்டாக வானலில் கொட்டி பருப்பை வறுக்கிறோம். இது அடுப்பு நிறுத்திட்டேன். சூடாக இருக்குது வானல், அதனால் நான் இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அப்படியே விட்டுட்டோம்னா கருத்துரும். அதனால தான் அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அடுப்பு நிறுத்தியாச்சு. ஆற வைக்கிறதுக்கு நம்ம ஒரு வேறு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு கப்பு நான் வெல்லம் எடுத்து திருவி எடுத்திருக்கேன். அதில் நான் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த தண்ணி வந்து நமக்கு வெல்லம் பாகுலாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றரை கப்பு ஒன்றரை கப்பு தண்ணி. இது வந்து நமக்கு கொதிச்சா மட்டும் போதும். நல்லா கொதித்து நல்லா கொதித்து அந்த அந்த அடியில் கல் மண் ஏதாவது கறித்தூள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது நீக்கிறதுக்காக கொஞ்சம் நல்லா கொதிக்க வைக்கிறோம். ஒரு கப்பு வெல்லம் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறேன். இது பாகு பதம் கிடையாது, இதை கொதிக்க வச்சா மட்டும் போதும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த ஆற வச்சதை மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்ம பச்சை பருப்பை பவுடர் பண்ணிட்டோம். அதையே நம்ம இந்த புட்டு வேக வச்ச புட்டில் சேர்த்துக்கிறோம். நம்ம இப்போ தேங்காய் நம்ம இஷ்டம்தான், எவ்வளோ தேங்காவோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெல்லம் தண்ணி இருக்கு இல்லையா, பாகு கொதிக்குதுல்ல, அதை நம்ம இதில் சேர்க்குறோம். உங்களுக்கு தண்ணி கூடுதலாக ஆகாமல் இருக்க நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பார்த்தே சேர்க்கலாம். நம்ம ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வீட்டில் ஏலக்காய் வந்து அவ்வளோவா விரும்ப மாட்டுறாங்க. ஒருத்தர் தான் விரும்ப மாட்டுறாரு. அவருக்காக நம்ம எல்லாரும் ஏலக்காயை சரி நம்ம வேறு எதனா போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஏலக்காய் போடுங்க. இப்போ இந்த மாதிரி கிண்டி பார்த்துட்டு நீங்கள் மறுபடியும் அந்த தண்ணி ஊற்றுங்க. எல்லாத்தையும் ஒன்றாக்கி ஊற்றிட்டு சில நேரம் நம்மளுக்கு கவனக்குறைவாக தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு புட்டு வராமல் களி வந்துடும். அதனால் நம்ம அதில் கொஞ்சம் பொறுமையாக செய்வோம். இது நம்ம சூடாக ஊற்ற ஊற்ற இது வெந்துக்கிட்டே தான் இருக்கும்.
நான் ஒன்றரை கப்பு தண்ணி சொன்னேன் உங்கள்கிட்ட, நான் அதே தான் செஞ்சேன். எனக்கு வந்து இப்போது கொஞ்சம் தண்ணி மீந்திருக்கு, அதையும் சேர்த்து ஊற்றலான்னு நினைக்கிறேன். வீணாகாது. கரெக்டாக ஒன்றரை கப்பு சரியாக தான் இருக்கும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட இருக்கிற தண்ணி நான் எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். இது வெந்துடும். உள்ளே அந்த பச்சை பருப்பு இருக்கு இல்லையா, அது வேகும். இப்போ வந்து நம்ம சரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை கப் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வெல்லம் கரையிற அளவுக்கு ஆனதும் நீங்கள் ஊற்றுங்க, இது சரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தேங்காய் பூ சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேங்காய் பூ தேவையான அளவு போட்டுக்கலாம், தாராளமாகவும் போட்டுக்கலாம், நம்ம சாய்ஸ் தான். வெல்லம் கூட நான் ஒரு கப்பு போட்டிருக்கேன் வெல்லம். நீங்கள் எப்படி வேணாலும் போடலாம், கூடுதலாகவும் போடலாம், குறைவாகவும் போடலாம், நம்ம சாய்ஸ் தான். அதெல்லாமே நம்ம வீட்டில் இருக்கவங்க எப்படி பிடிக்குதோ அது மாதிரி ராகி கொழுக்கட்டை ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். இது நல்லா கொதிக்குது, அதனால தான் நான் கை வைக்கல. நீங்களும் கையே வச்சு பிசைஞ்சிடாதீங்க, சூடாக இருக்கும். நம்ம நம்ம வெள்ளைப்பாகு சுட சுட தான் ஊற்றுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக வந்துடுச்சு. இப்போ நமக்கு ஒரு ஆவி காட்டி இட்லி பானையில் வச்சு கொழுக்கட்டையாக பிடிச்சி ஆவி காட்டி எடுத்துட வேண்டியது தான். அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் இந்த வேலை முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஃப்ரெண்ட்ஸ். கதகதப்பாக சூடானதும் உங்களுக்கு கையால் பிடிக்க முடிஞ்ச அளவுக்கு வந்ததும் நம்ம சைஸு என்ன சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு கொழுக்கட்டையை பிடிச்சிக்கலாம். வச்சு நான் டேரெக்டாகவே மறுபடியும் ஒரு இலை போட்டு அதில் வேக வைக்கிறேன். நீங்கள் எப்படி டிசைன் வேணாலும் கொடுக்கலாம். தேங்காய் மாதிரி மாடல் கொடுக்கணுன்னாலும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு உங்களுக்கு நல்ல கைவினை வருதுன்னா விதவிதமாக பொம்மை மாதிரி கூட செஞ்சு நீங்கள் இந்த கொழுக்கட்டையை செஞ்சு தரலாம். நம்ம பாட்டி அம்மாலாம் பிடிச்ச கொழுக்கட்டை புடி கொழுக்கட்டைன்னு பேர். ஒன்று இப்படி பிடிச்சி இப்படி வச்சுருவாங்க, இது புடி கொழுக்கட்டை. இன்னொன்று உருண்டை, உருண்டை பிடிப்பாங்க. நீங்கள் எல்லாத்தையும் உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், விதவிதமாக டிசைன் பண்ணலாம். இது நம்ம சாய்ஸ் தான். குழந்தைங்களுக்கு இது இப்போயே எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம வச்சு கொழுக்கட்டையாக கொடுத்துருவோம்.
நம்மளுக்கு இஷ்டப்பட்ட டிசைனை குழந்தைங்களுக்காகவும் இந்த மாதிரிலாம் நம்ம குக்கீஸில் ரெடி பண்ணியாச்சு இந்த கொழுக்கட்டையில். இப்போ நம்ம இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு இட்லி பானையில் இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுன்னு இருப்போம். அதுக்கப்புறம் எடுத்து பூஜை பண்ணாலும் சரி, குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டே நிமிஷம்தான். ஒரு ஆவி காட்டினதும் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு ஃபுல்லாக ஆறின பிறகே நம்ம எடுக்கலாம். இப்போ அவசரமாக எடுக்க தேவையில்ல, இது நல்லா ஆறட்டும்.